இந்திய தேசிய real estate builders land developers நில தரகர்கள் சங்கத்தின் சார்பில் நான்காம் ஆண்டு குடும்ப விழா திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தேசிய real estate builders land development நில தரகர்கள் சங்கம் துறையூர் தொகுதி தலைவர் நந்தகுமார் தலைமை வகித்தார். மாநில பொருளாளர் வி சரவணன் முன்னிலை வகித்தார். வருகின்ற மார்ச் இருபத்திரண்டு அன்று சென்னை Y M C A திடலில் நடைபெறவுள்ள பதினோராவது எழுச்சி மாநில மாநாடு குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் துறையூர் தொகுதி செயலாளர் ராஜதுரை ஆண்டறிக்கை வாசித்தார். இந்நிகழ்ச்சியில் பாக்கியலட்சுமி சிட்ஸ் கிருஷ்ணமூர்த்தி, ராஜஸ்தான் மார்பல்ஸ் உரிமையாளர் ராஜாராம், கேபிள் சண்முகம், தாய் கோயில் சுரேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். துறையூர் தொகுதி நிர்வாகிகளான பொருளாளர் செங்கை செந்தில்குமார், அவைத்தலைவர் Shahul Ameed, R Saravanan, K Balu, Vivek, Chelladurai, Ravishankar, N Balu, Dharmaraj, engineer Manikandan, R Ramesh, A Ramu, Mohammed Sadiq, Brahmadev, Akila bankers Gopalakrishnan, R V P கல்வி நிறுவனர் Varadaraj, N K N Natesan, Balaji real estate Durairaj, Surya battery Duraisamy, Trichy வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் டைல்ஸ் திருமுருகன், டிங்கர் கலைசெல்வம், பேட்டரி கிருஷ்ணகுமார், மீசை பாலு, பத்திர எழுத்தாளர் டேவிட், மகாலட்சுமி பைனான்ஸ் கண்ணன், தேமுதிக சதீஷ், என் எஸ் பி பாலு உள்பட நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் எம்பிடிசி கண்ணன் அனைவருக்கும் நன்றி உரை கூறினார்.
ஆலோசனை நடைபெற்றது. பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு துறையூர் சார் பதிவாளர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் காவல் நிலையம் அருகில் மக்கள் பயனடையும் வகையில்.